அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் மூன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் மூன்றுல என்ன அப்படின்னா, நம்முடைய இந்தியாவினுடைய முதல் குடியரசுத் தலைவராக இருந்த நம்முடைய டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களுடைய பிறந்த தினங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு கல்வியலாளர், மிகச்சிறந்த ஒரு விடுதலை போராட்ட வீரர், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவராகவும் நம்முடைய டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் விளங்கினாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்தியா குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்ட போது அவர் ஆற்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு உரைங்க. அதில் அவர் அழகாக சொன்னார், இந்தியா நாட்டினுடைய அணுகுமுறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த நாட்டில் யாருக்கும் வந்து நம்முடைய கொள்கைகளையும் கோட்பாட்டுகளையும் வந்து திணிப்பது கிடையாது. தெய்வ நம்பிக்கை உடையவர்கள், தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள், இறைவனை பற்றிய கருத்து இல்லாதவர்கள் என அனைத்து மக்களும் வாழக்கூடிய நாடாக இருக்கக்கூடிய நாடுதான் இந்திய நாடு. அதை பின்பற்றுவதுதான் இந்தியாவினுடைய அணுகுமுறை என்ற மிகப்பெரிய அந்த உரையை வந்து அவர் ஆற்றினாருங்க. அப்ப எந்த காலகட்டத்திலுமே நம்முடைய மண்ணை மறந்துவிடக்கூடாது, மக்களை விலக்கி வைக்கக்கூடாது என்பதை வந்து இருந்தவர், தீர்க்கமாக இருந்தவர் தான் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். ராஷ்டிரபதி பவன்ல வந்து அந்த முகலாய தோட்டத்தை வந்து வருடத்திற்கு ஒரு முறை திறந்து வைக்கப்படும் என்று சொன்னவரும் நம்முடைய ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தாங்க. இப்படி அவர் வந்து நம்முடைய ராதாகிருஷ்ணன் அவர்களை பற்றி எல்லாருமே நமக்கு தெரியும். அவருக்கு முன்னராகவே மிகச்சிறந்த ஒரு கல்வியாளராக விளங்கியவர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். அவர் கொல்கத்தா பல்கலைக்கழகத்துல வந்து முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றாருங்க. அதுல ஒரு என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேப்பர் வேல்யூவேட் பண்ணக்கூடிய அந்த தேர்வாளரே என்ன சொன்னார் அப்படின்னா, நான் தேர்வாளர், அதாவது பேப்பரை திருத்துவோரை விட அதை எழுதிய அந்த மாணவன் தன்னுடைய அறிவில மேம்பட்டு நிற்கிறான் என்று ராஜேந்திர பிரசாத் அவர்களை புகழ்ந்த நிகழ்ச்சிகளும் நடந்தது உண்டுங்க. நம்ம டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து காந்தியடிகளின் கொள்கைகளால் வந்து மிகவும் ஈர்க்கப்பட்டவருங்க. ஒரு வழக்கறிஞராக இருந்தவர் வந்து என்ன பண்றார் அப்படின்னா, காந்தியடிகளுடைய அடிகளுடைய அந்த ஒத்துழையாமை இயக்கத்தினுடைய அந்த கொள்கைகளையும் கோட்பாட்டையும் கேட்டு அவர் என்ன பண்றார் அப்படின்னா, தன்னோட ஆசிரமத்தில், காந்தியோட ஆசிரமத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா கழிவறைகளை வந்து கழுவுவது, பாத்திரங்களை விளக்குவது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தரைகளை துடைப்பது என்ற பணிகளையும் வந்து ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து செய்திருக்கிறாருங்க. எவ்வளவு நாம் வந்து மேலே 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 சென்றாலுமே தலைக்கணம் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதையும் அதற்கு ஒரு உதாரண புருஷராக இருந்தவர் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள்ங்க. காந்தியடிகளுடைய வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்காக அந்த இதில் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று மூன்று ஆண்டுகள் வந்து சிறை சென்றாருங்க. காந்தியடிகள் வந்து ஒரு முறை பேசும்போது என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்க நாம் அந்த மேற்கத்திய கல்வி முறையை வந்து மேற்கத்திய கல்வி நிறுவனங்களை வந்து நாம் ஒதுக்க வேண்டும் என்று அவர் சொன்ன உடனே தன்னுடைய மகனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கத்திய கல்வி நிறுவனங்களை படித்து வந்தவரை வந்து அழைத்துட்டு வந்து வேற கல்வி நிறுவனம், நம்முடைய இந்திய கல்வி நிறுவனங்களை வந்து அவர் சேர்த்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.
அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பினுடைய நிர்ணய சபையின் தலைவராக இருந்தவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக இருந்த ஒரே தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த டிசம்பர் மூன்றுல என்ன அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் தினமாக, உலக பன்னாட்டு மாற்றுத்திறனாளிகள் தினமாக இந்த டிசம்பர் மூன்றாம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு தேவையான உரிமைகளையும் கடமைகளையும் அவர்களுக்கும் நாம் பெற்றுத்தர வேண்டும். அவரும் ஒரு சாதாரண மனிதர்களைப் போல மாற்றுத்திறனாளிகளும் வாழ வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் உலக மாற்றுத்திறனாளிகள் தினமாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்ததுங்க. எவ்வளவு எவ்வளவு குறைபாடுகள் இருந்தாலும் அவர்களுக்கு தேவையான அனைத்து அங்கீகாரமும் அனைத்து மக்கள் போல அவர்களும் மகிழ்வாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் டிசம்பர் மூன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது. முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான பம்பாயில வந்து வேலைவாய்ப்பு மையம் வந்து உருவாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவர்களுக்கான அனைத்து அவர்களுடைய அந்த கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் நாமும் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுபவர்களாக அனைத்து மக்களும் நாமும் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தினம் கொண்டாடப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.